வாழப்பாடி அடுத்த ஆலடிப்பட்டி மலை கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் 5க்கும் மேற்பட்ட மலைவாழ் கிராம மக்கள் கலந்து கொண்டு மனு அளித்தனர். தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமை சிதம்பரம் நகராட்சியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த ஆலடிப்பட்டி மலைவாழ் மக்கள் வாழும் மலை கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் மலையரசன் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சேலம் கோட்டாட்சியர் அபிநயா, வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தி, அயோத்தியாபட்டினம் அட்மா குழு தலைவர் விஜயகுமார் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வாழப்பாடி வட்டாட்சியர் ஜெயந்தி கூறுகையில், இந்த முகாம்களில் அருநூத்துமலைக்கு உட்பட்ட சின்ன வேளாம்பட்டி, பெரிய வேளாம்பட்டி, ஆலடிப்பட்டி, சிறுமலை, அருநூத்துமலை, பள்ளிக்காடு, பெலாப்பாடி உள்ளிட்ட மலை கிராம மக்கள் கலந்து கொண்டு பட்டா மாற்றம், மின் இணைப்பு, பெயர் மாற்றம், ஓய்வூதியம், இலவச வீட்டுமனை பட்டா போன்ற 380 கோரிக்கை மனுக்கள் அளித்தனர். மேலும் தகுதி வாய்ந்த மனுக்கள் மீது 45 நாட்களுக்குள் உரிய நடவடிக்கை எடுத்து தீர்வு காணப்படும் என கூறினார்.
மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தையும் முதல்வர் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செயல்படுத்தினார்கள். அதேபோல் நமது மகளிர்கள் கட்டணமில்லா பேருந்து திட்டத்தையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு அவர்கள் கல்லூரி படிப்பு முடியும் வரை மாதம் அவர்களுக்கு கல்வி செலவுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் அரசும் இந்த அரசு.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கும் இந்த அருநூற்று மலை ஆலடிப்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு வரவேற்பு ஆற்றி அமர்ந்திருக்கும் நமது
ஒரு மாணவி அவர்களுக்கு படிப்பதற்கு ஊக்கத்தொகையும் அவர் தங்குவதற்கு தனியாக வீடும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த ஊராட்சியை எடுத்துக்கொண்டால் நம்முடைய பகுதிகளிலே நமது புங்காஞ்சாலை முதல் அந்த கோம்பூர் செல்லக்கூடிய அந்த சாலையை சொசைட்டி வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்ததன் காரணத்தினால் 23 லட்சம் ரூபாய் செலவில் இந்த பகுதிக்கு ஒரு பால் சென்டர் ஒன்று.
இங்கே இந்த பகுதிக்கு அமைத்து கொடுத்திருக்கிறோம். அதேபோல் இந்த பகுதியில் கிராம மக்கள் மலையும் மலை சார்ந்த பகுதியாக இருப்பதால் அடிக்கடி இந்த.